ஆகா.
ஏய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ராணி, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்னடி?
ராணி, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்ன?
வேற ஒன்றும் இல்லை, எனக்கு பொழைக்க தெரியல.
இந்த பிள்ளைக்கு
உனக்கு பொழக்க தெரியல.
ஏன்டி எப்படி சொல்ற?
உன்கிட்ட இருக்கிறது மட்டும் என்கிட்ட இருந்திருந்துச்சுன்னா
இருந்திருந்தா
பார்க்க சகிக்காது.
இந்த ஊர்ல முக்காவாசியோட என் பேர்ல பட்டா ஓட்டிருப்பேன்.
அவ்வளோ டேஞ்சரானால நீ இந்த பிள்ளைகளுக்கு தெரியல.
அடி அடி ராணி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் ராணி நீ முயற்சி பண்ணலாம்ல.
இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கிட்டா போதும்.
அவ சொல்ற அல்ல, அதுக்கு பதில் சொல்லணும்ல.
வேணாங்க, அந்த பொழப்பு வேணாங்க.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏற்கனவே கண்ணா முன்னான்னு கிழிக்கிறாங்க, மேற்கொண்டு இது தேவையா? ஆமா சொல்லுங்க.
இது வேறயா கிழிக்கிறாங்களா?
ஆமா
எத்தனை பேர்
கிறுக்கிறாங்களா? ஏய், என்ன லிஸ்ட் ரொம்ப பெருசா போகும் இருக்கு.
அப்படி சொல்லு. அது கிழிக்கல, நீ நான் தான் கிழிச்சுக்கிட்ட.
இல்லைங்க, இங்க பாருங்க.
அதான்
ஆமா இத சொல்றேங்க.
கையை கிழிச்சதை சொன்னியாமா?
ஆமா
ஏமா நீனா கிழிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை சொல்ல வந்து.
நான் பைய கிழிச்சதை நினைச்சேன்.
நானா தான் கிழிச்சுக்கிட்டேன் போங்க, பயந்தே கிழிஞ்சு போச்சு.
அடி ராணி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆ எனக்குன்னா
ஏய், கல்யாணம் தான் தொங்கி இருக்கோம்ல.
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணு.
ம்
ஆ ஏ ஓகே.
தண்ணி அடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, பீடி குடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, சிகரெட்டு குடிக்கிறவனை கூட கல்யாணம் பண்ணு.
ஆ
இந்த கணேஷ் கோயில ஓடுறாங்க பத்தியா, அவங்கள மட்டும் கல்யாணம் பண்ணிடாத.
ஆ ஏன்?
கணேஷ் கோயிலையை போட்டு வாயில முத்தம் கொடுக்க வாராங்க, வாய் புன நாத்த அடிக்குதுடி.
சரி.
எப்படி அந்த கோயிலையை போட்டு முத்தத்தை கொடுத்து பிள்ளைய பக்கத்துல எனக்கும் தெரியல. நம்ம அம்மா கூப்பிட்டுருவோம் மாடி.
ஏ அது இருக்கட்டும் டி, நீ இவ்வளோ அழகா இருக்கியே, உன் அழகுல யாருமே மயங்கலையா?
ம் ம்
ஏம்மா இரு வரேன். உன்னைய விடவா அழகா இருக்கிறவ?
ஆவுன்னா என்னைய விடுறதுல இருங்க. ஆமா, நான் என்ன பாவம் பண்ணேனே தெரியல.
வேற என்னதான் பண்ண சொல்ற? எல்லாட்டையும்
விடுறது இல்லையா?
எல்லாரும் என்னைய விடுறதுலே இருக்கீங்க. இதெல்லாம் நீ கேட்க மாட்டப்பா.
அவரால் விட முடியாது.
பாருமா, இங்க பாரு, உனக்கு மட்டும் இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் 3 தலை இருக்குது.
இந்த இந்த காட்டுக்கு இவர் தான் வாட்ச்மேன்.
அம்மா கூப்பிட்டுருவோமா? அம்மா மூணு தலையாவது.
தலையாட்டி பொம்மை
அம்மா
மாமா, நீ அப்படியே அசந்து போய் உறைஞ்சு போய் உட்காந்துருக்கிய, என்ன விஷயம்?
என்ன எப்படி?
எதை பார்த்து வீட்டு
எப்பா எப்பா எப்பா
போவோமா ஊர்கோலம்
போவோமா
ஊர்கோலம்
பூலோகம் எங்கே ஓடும் புயல் யாரோ
எங்கெங்க பாடுங்கால நூறும்
காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம் போவோமா.
ஊர்கோலம்
அரண்மனை அண்ண கிளி தரையில நடப்பது நடக்கும்
நடக்குமா அடுக்குமா
பனி வெளி விட்ட வெளி வெளியில உள்ள சுகம்
அரண்மனை விரும்புமா
குளி குளி அறையில கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது குடிசைய
குடிசைய விரும்புமா
சிலு சிலுவென எங்க இருக்கும் காத்து அங்க அடிக்கும்.
அடிக்குமா கிடைக்குமா?
பழகி போல உள் வீடு வழியில வரப்பு மேடு வயலோரம்
வழியில பள்ளம் மேடு நடந்து போனேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
புருஷனை தேடி வந்தேனே,
இவர், அதிசயமான பெண்தானே.
இவ புருஷனை தேடி வந்தேனே.
போவோமா?
ஊர்கோலம் என்ன
கொட்டுகிற எரிவையும் எட்டுக்கிட்ட குருவையும் அடடா கற்பனையும்
அதிசயம்,
கற்பனையும் மிதக்குது, கண்டதை ரசிக்குது, இதில்
மிதக்குது,
அது என்ன ஒரு சுகம்?
என்ன?
ரத்தினங்கள் தெரிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் உச்சந்தல தொடருது, உள்ளுக்குள்ள மயங்குது.
நடந்திடும் நடையில எனக்கு ஒன்னும் புரியல.
கவிதை பாடும் காவேரி ஜதிகள் கேட்டு அணைகள் நூறு போட்டாலும்
ஜலிய பார்த்து ஆடும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
ஓகே, வணக்கம்மா.
ஆடும்போது ஆடி
ஆவுன்னா முதல்ல இதுக்கு நான் ஹெல்மெட் போட்டு வரணுங்க.
ஹெல்மெட் போடுறியா? எதுக்கு போய் ஹெல்மெட் போடுற? ஹெல்மெட் போட்டுனா அப்படிதான்.
இனிமே இதுக்கு தாங்க
இதுக்குமா ஹெல்மெட் விற்கிறாங்க?
அப்புறம் இந்த பாரு, அவ தலை மாதிரி தெரியும்.
ஆமா
தேவையாது உனக்கு.
வாங்கம்மா.
இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ரெண்டு மாட்டிக்கிட்டு தான் இனிமே வரணும் சங்கத்துக்கு வரும்போது.
ஏற்கனவே மாட்டின மாதிரியா இருக்கு.
அதுவும் சங்கத்துக்கு வரும்போதுதான் பாதுகாப்பு பாதுகாப்பு.
சொல்லுங்கம்மா.
எது கூப்பிட்டீங்க?
அம்மா நம்மளாம் சேர்ந்து காட்டுக்கு போறோம்.
ஆடி என்னடி இது?
எனக்குமா சொல்லுங்கம்மா.
ஆமா, காட்டுக்கு யார் சொன்னது?
காவட்டு காவல் போறோம். அப்பா சொன்னார், காட்டு காவல் பார்க்க சொன்னார்.
என்ன சொன்னாரு? காவல் பார்க்க.
சொன்னார்.
ஏ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏ நீ இப்போ அவ சொல்லிட்டா,
அம்மாவுக்கு வணக்கம் சொன்னியா?
நான் சொல்லிட்டேன்.
அப்படி அம்மா வணக்கம்.
சொல்லிட்டா. ஏன் நாளைக்கு சொல்லுமா?
அம்மா வணக்கம்மா.
இந்த கிறுக்கு இதுதானே ஆகாதுங்கிறது நான் கேக்குறேன். இந்த மாதிரி வணக்கம் சொல்லும் போது தானே
சொல்லுங்கம்மா.
சொல்லலாம்ல.
கடுப்பா இருக்கு. அப்புறம்
ஏ அவளுக்கு என்னமோ கடுப்பா வருதாம்டி.
சொல்லுங்கம்மா. அப்படித்தாம்மா வருது.
காட்டுக்கு போக சொன்னாங்க, பேசிட்டே இடத்து வந்துட்டு பாருங்க.
ஆமாம்மா வந்துட்டோம். அம்மா அங்க பாருங்க, உங்க அப்பா நம்பிராஜன் படகுல போறாரு.
என்னம்மா? ஏய் எங்க அப்பாவை காணாம தேடிக்கிட்டு இருக்கே, படகுல போறாரா?
அங்க இருங்க, அவர் சின்ன வீட்டுக்கு போறாரு கிளம்பி.
ஏய், எது படகுலையா?
ஆமா
படகுல உட்காந்து நம்பி அதுல குரங்கு குட்டி. அது
சரி,
என்னம்மா எம்மா
அப்பா சேர்த்து 10 வருஷம் ஆச்சான். ஆ
செத்துட்டாரா?
என்னம்மா உங்க அப்பா கூடி குறுகிட்டாரு.
ஏ இல்லைம்மா, அது எங்கள் அப்பா இல்லைம்மா, எங்கள் அப்பாவுக்கு வேலைக்காரரு.
அடிபட்டு போயிட்டாரு. அப்படியா?
ஆமாம்.
சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கா இடம்?
அருமையா இருக்கு.
எப்படி இருக்கு?
அருமையா இருக்குமா.
என்னம்மா?
அந்த முத வீட்டுக்கு பக்கத்து வீடு என் பேர்ல எழுதி வைப்பீங்களா?
எதுக்கு?
அது வந்து நம்பிராஜனோட பெரிய வீடு, சின்ன வீடு.
சரிம்மா, 3 பேரும் சேராம சேர்ந்துருக்கோம். ஒரு விளையாட்டு விளையாடலாம்னு ஆசைப்படுறேன்.
ஆமாம்மா. ஒரே விளையாடுனா விளையாட வேணாம்.
என்ன விளையாட்டு?
அம்மா இந்த இடத்த பார்த்தனோ வர்ணிக்க தோணுது எனக்கு.
என்ன?
நான் வந்து 2 வருஷம்
வர்ணிச்சு விளையாடலாம் வேணாம்.
ஆ
ஆமா
வெட்டிக்கு வந்ததுக்கப்புறம்
ஆ
ஆமாம்மா
ஏய் என்ன தாண்டி போக முடியும்? வர்ணிக்க போறியா இல்ல விளையாட போறியா?
ஆமா. அம்மா வர்ணிக்க போறாங்க. வர்ணிங்கம்மா.
பலே.
தந்தனன தந்தனன ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து,
தந்தன வந்து ஆனந்தத்தை நீங்கள் கொட்டுங்களே,
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து,
வந்து ஆனந்தத்தை நீங்கள் கொட்டுங்களே.
இங்கே ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் கோவிலில் காதல் தொழுகை
வரும் காமன் பண்டிகை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து
அந்த ஆனந்த குமிகள் கொட்டுங்களே. ஏ அமிர்தம் கொட்டும் எங்க தேனே ஊற்றி சிறு தீயில்.
கொட்டு மலரே கொட்டு மலரே, இது தீயில் ஊற்று
ஏ கொத்து மலரே அமுதம்
அமுதம் கொட்டு மலரே,
இங்கு தேனை ஊற்று சிறு தீயில் ஊற்று.
இது தீயை ஊற்று.
உள்ளிருக்கும் வீர்வை வந்து நீர் வார்க்கும், உள்ளிருக்கும் மீன் இரண்டு பூ பூக்கும், கல்வெடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஓ
வெட்டுக்கிளியே தாண்டி வந்தியே,
கூடை விட்டு தாண்டி இது காதல் பாரே ரெண்டு தோளில் சேரும். ஓ
வெட்டுக்கிளியே தாண்டி வந்தியே.
கூண்டை விட்டு தாண்டி இது காதல் பாரம் ரெண்டு தோளில் சேரும். புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை ஒன்றை ஒன்று சேரும் இது பொன்வேலை. அடிக்கடி தாகம் வந்து ஆளை குளிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்தம், ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, வந்து ஆனந்தத்தை நீங்கள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்தத்தை நீங்கள் கொட்டுங்களே.
பறவையெல்லாம் வருகிறது.
ஒரே வரட்டு.
அலலோ
ஆலோலோ
அலலோ சாலோலம். இனி இந்த உயர்ல மாட்டி விழுகத்தான் போற.
ஆலோலோ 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 ஆலோ சோ
ஆலோலோ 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 சோலோலமே சோலோலமே. அண்ணங்களா தரகளா அழகான பட்சிகளா,
சோ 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 சோ
அண்ணங்களா தரகளா அழகான பட்சிகளா, வட்டமிடோ பறவைகளா வான்பரேகோ குருவிகளா, ஆலோலோ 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 சாலோலமே சாலோலோ.
சோ சோ சோ.
ஒரே இடத்துல இந்த பறவை நம்ம பறவை ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்து விரட்டுவோம்.
போகாது.
சோ.
சோ.
என்னம்மா ராணி, இங்க பாரு, போயிட்டு சும்மா சும்மா வா.
சோ இந்த நாடகத்துக்கு என்னை சும்மா சும்மா வேற வர சொல்லுவீங்களா?
ரயில கோழி மாதிரி இருக்கும்.
கடுவாங்கலியே கொல்ல சொல்றீங்க.